பாவம்னா இது படுகொலையில ஆக மகா பாவம். அந்த பாவத்தை செய்யறாங்க. இந்த பாவத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பன் செய்தார்கள். அதை செய்ததற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்டிச்சாங்களே. எந்த ஷிர்க்குக்கு எதிராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் களம் கண்டார்களோ அதே ஷிர்க்குக்கு எதிரான கொள்கையத்தான், ஓர்ரை கொள்கையத்தான் அவங்க சொன்னாங்க, நாங்களும் சொல்றோம். அதுக்கப்புறம் என்ன, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கொள்கை கால காலத்துக்கு நிலைச்சிருக்கணும், இந்த Thowheedh கொள்கை தக்க வைக்கப்பட வேண்டும், சிறுக்குடைய வழிபாடு சமுதாயத்துல உண்டாயிடக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைகளுக்கு எச்சரிக்கை செய்கிறார். வ வஸ்ஸாபிகா இப்ராஹிம் பனீஹி வ யாக்கூப். எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்றாங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிள்ளைங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. பேரப்புள்ள வரைக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உபதேசம் பண்றாங்க. மரண சாசனம் மாதிரி சொல்றாங்க பாருங்க. எந்த அளவுக்கு மரண சாசனம்? இந்த பாருப்பா, எனக்கு நாலு ஏக்கரா தோட்டம் இருக்கு, அது நாலு பேர் பிரிச்சுக்குங்க. அதல்ல, என்ன சொன்னாங்க தெரியுமா? அவர்களை பார்த்து சொன்னார்கள், இன்னல்லா இஸ்தஃபா லக்குமுத்தீன, இறைவன் உங்களுக்கு இந்த சத்திய மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறான். ஃபலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களா மௌத்தா போயிருங்க. இஸ்மாயிலே முஸ்லிமா மௌத்தா போ, இஸ்ஹாக்கே நீ முஸ்லிமா தவிர வேற எப்படியும் போயிடாத. யாக்கூப் பேரப்பிள்ளைய பார்த்து சொன்னார்கள். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை செஞ்சதா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயத்துல நூத்தி முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை சொல்றான். இது ஏன் சொல்றோம்னா, தன்னுடைய இந்த ஓரை கொள்கைய தன் குடும்பத்துல தன் பேர பிள்ளைகள் சந்ததிகள் வரைக்கும் இந்த பிரச்சாரம் நீடிக்கப்பட வேண்டும்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அதுதான் நாங்க ஒரு வருஷம் ஆனாலும் ரெண்டு வருஷம் ஆனாலும் இருபது வருஷம் ஆனாலும் சரி, இந்த பிரச்சாரம் கியாமத்து வரைக்கும் இந்த Thowheedh சொல்லுகிற கூட்டம் எந்த எதிர்ப்புக்கிடையிலும் சொல்லிக் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சாரமாக இந்த ஓரை கொள்கை தாவாவை செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்கல்ல, எந்த பிள்ளைங்கள்ட்ட இதை சொன்னாங்களோ, எந்த வார்த்தை சொன்னாங்க? முஸ்லிம்களா தவிர மௌத்தா போயிடாதீங்கன்னு. முஸ்லீம்னா யாரு? தொப்பி போட்டவனா முஸ்லீம், அதான் அடையாளமா? தாடி வைக்கிற முஸ்லீம்ங்கிற அடையாளமா? தொழுனா முஸ்லீம் ஆயிர முடியுமா?
இப்போது விற்பனையில் Islam கூறும் பொருளியல். சகோதரர் PJ அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான இருபத்தி ஏழு மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்கு சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, எம்எல்எம் வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் Quran Hadhees அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள் மூன்று டிவிடிக்களாக விலை ரூபாய் எழுபத்தைந்து மட்டுமே. கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
Tamil Thowheedh ஜமாத்தின் புதிய வெளியீடு, மாதம் ஒரு பிரசுரம், கட்டுரைகளின் தொகுப்பு, விலை ரூபாய் நூத்தி இருபது மட்டுமே.
கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
முஸ்லிம்னா யாரு? அல்லாஹ் தன் திருமறை Quran ல ரொம்ப அழகாக சொல்கிறான். குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே சொல்லுங்கள், என்னுடைய தொழுகை ஒரு இபாதத்து, என்னுடைய மற்ற வணக்க வழிபாடுகள் எல்லா இபாதத்துகள், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை காலங்கள், வ மமாத்தி என்னுடைய மரணம், அத்தனையுமே அகிலத்தாரின் இரட்சகனான அல்லாஹ்வுக்கே இருக்கிறது, அல்லாஹ்வுக்காக செய்கின்றேன் என்று சொல்ல வேண்டும். சொல்லி லா ஷரீக லஹு, இறைவா இந்த இபாதத்துல ஒண்ணுலயுமே உனக்கு ஷிர்கு கிடையாது, உனக்கு இணையா நான் யார்ட்டையுமே கேட்கல, உன்னை வணங்கின எல்லா வணக்கத்தையும் உனக்கு தான் செஞ்சேன், உன்னோட உனக்காக வாழ்ந்த என் வாழ்க்கையில எல்லா நிமிட பொழுதும் உனக்காக வாழ்ந்தேன், இந்த வாழ்க்கையில நான் மௌத்தா போனேன் உனக்காக மௌத்தா போனேன். அப்படிங்கிற அடிப்படையில இறைவா உனக்காக செய்கிறேன், உனக்கு இணை வைக்கவில்லைன்னு சொல்றேன் பாருங்க. அந்த ஷிர்கு வைக்காதவங்க தான் வபிதாலிக உமிர்து அன அவ்வலுல் முஸ்லிமீன், இப்படித்தான் முஸ்லிம்கள்ல ஒருத்தனாக நான் இருக்கிறேன் என்று நபியை பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்றான். முஸ்லிம்னா யாரு? அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவன் தான் முஸ்லிம். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால் அவன் எந்த தரத்தில் இருந்தாலும் சரி அவன் முஸ்லிம் அல்ல. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு தெளிவா சொல்லித் தருகிறானோ அந்த Islam த்தின் அடிப்படையில தான் நீங்க மௌத்தா போகணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய இறுதி நடவடிக்கை Islam த்தின் அடிப்படையில் இருக்கணும்னு எதிர்பார்த்தார்களே, அதே மாதிரி தான் இந்த பகுதியிலே வாழக்கூடியவர்கள் Islam த்தை தெரியாமல் Islam த்தை தவறாக புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கை பாதைகளை நரகத்தின் பக்கம், நரகத்தின் விளிம்பின் பக்கம் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்களே, சொர்க்கத்தின் பக்கம் வாருங்கள், சத்திய Islam த்தை விளங்கிக் கொள்ளுங்கள் என்று நாங்க சொல்றோம். இதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கல்ல, அது மாதிரி நாங்க சொல்றோம்ல. இதே மாதிரி பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு Dhava பண்றாங்க. அல்லாஹ் கேட்கிறான், இதை ஞாபகப்படுத்துறான். ஏன் தெரியுமா? இந்த ஏகத்துவ பிரச்சார கொள்கை இது யார் புரிந்து கொண்டார்களோ, யார் தெரிந்து கொண்டார்களோ காலகாலத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்கு தான் அல்லாஹ் இந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்துறான். அதனால தான் இந்த பிரச்சாரத்தை இதை தெரிந்து கொண்ட எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய இந்த Dhava பணி இந்த ஜமாத் அடிப்படையா வச்சு செய்யுது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவுல ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறான். நூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்துல சொல்கிறான், அம் குன்தும் சுஹதா இது ஹதர யாக்கூபல் மௌத். நபியே, நபியை சார்ந்த மக்களே, நீங்க எல்லாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தா வந்து மௌத்தா போனார்ல, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் மரணம் நெருங்கிச்சுல்ல, அந்த நேரத்துல நீங்க இருந்தீங்களா அப்படின்னு நல்லா கேள்வி கேட்கறான். நீங்க எல்லாம் அங்க இருந்தீங்களா அப்படின்னு கேட்கறான். இல்லங்கிறதான் பதில் சொல்ல முடியும். அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க எல்லாம் இல்ல, அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, அங்க என்ன நடந்துச்சு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல சொல்கிறான். இது காலலி பணிகி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டு கேட்டார். என்ன கேட்டார்? மா தாபுதுன மின் பாதி, யாக்கூப் ஆகிய நான் கேட்கிறேன், எனக்கு பிறகு நீங்க யாரை வணங்க போறீங்க? என்ன கேட்கிறார் பாருங்கள். அட, எனக்கு பிறகு யாரை வணங்க போறீங்க? ஒரு நபி கேட்கிறார். ஒருவேளை பிள்ளைங்களே நம்ம அப்பா பெரிய நபி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரப்புள்ள, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தவர், பெரிய மகான், பெரிய அவுலியாண்டு இவரை வணங்கிட கூடாதுல்ல. அதனால தான் உஷாரா கேட்கிறாங்க, எனக்கு பிறகு யார வணங்க போறீங்க? நான் இருக்கும்போது அல்லாஹ் வணங்கிட்டு இருந்தீங்க, நான் மௌத்தா போன பிறகு என்ன பண்ண போறீங்க என்று கேட்கிறார்கள். உடனே அவர்கள் என்ன பதிலை சொன்னார்கள் தெரியுமா? காலு வ இலாஹக நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக்க. யாக்கூப் அவர்களே, தந்தையே, உங்களுடைய கடவுளாகிய அல்லாஹ் மட்டும்தான் நாங்க வணங்குவோம். உங்களுடைய தகப்பனார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் முன்னோர்கள் இருந்தாங்களே, அவர்கள் வணங்கிய அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவோம். வ நஹ்னு லஹு முஸ்லிமூன், அந்த இறைவனுக்கு மட்டும்தான் நாங்க கட்டுப்பட்டவங்களா இருப்போம் அப்படின்னு அவங்க பிள்ளைங்க சொல்றாங்க. அப்ப என்ன தெரியுது? ஒவ்வொருவரும் படைத்த இறைவனுக்கு மட்டும் கட்டுப்பட்டவனாக இருக்க வேண்டும்ங்கிற அந்த Dhava, அந்த ஓரிரை கொள்கை இந்த நபிமார்களால் மீண்டும் மீண்டும் பிரச்சாரம் செய்யப்படுகிறது, ஆழமாக பதிய வைக்கப்படுகிறது, எடுத்து சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தான் நாம் இந்த சமுதாயத்திற்கு தொடர்ச்சியாக இந்த பிரச்சாரத்தை அடிப்படையாக வைத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி என்ன நினைக்க நினைக்கலாம், நம்ம என்ன நினைக்கலாம், இது எல்லாம் ஓகேங்க, நீங்க பண்ற பணியெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்குது, சிற்கை எதிர்க்கிறது மட்டும் நிப்பாட்டிக்கிட்டா அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் இந்த ஜமாத்துடைய அடிப்படை அஸ்திவாரமே. அஸ்திவாரத்தை நீக்கிட்டு கட்டடம் வேணாம் எங்களுக்கு. இந்த ஜமாத்துடைய கொள்கை கோட்பாடு எல்லாமே இந்த சிற்கை எதிர்க்க வேண்டும்ங்கிற, Thowheedh இன் பக்கம் அழைக்க வேண்டும்ங்கிற, Thowheedh இன் அடிப்படையிலேயே மௌத்தா போகணுங்கிற கொள்கைக்கு தான் இந்த ஜமாத்து பல பிரச்சனைகளுக்கு இடையில, பிரிவுகளுக்கு இடையில இது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த Dhava பணியை நாங்க ஊரெங்கும் மக்கள்கிட்ட ஓங்க ஒழிக்க சொல்றோம்னா எதை சொல்லுகிறோம்? குழப்பம் செய்ய சொல்றோமா? பிரிவினை உண்டாக்க சொல்றோமா? வீண் பிரச்சனைகளை கிளப்பிட்டு போறோமா? என்ன சொல்றோம்? அல்லாஹ் மட்டும் வணங்குங்க. வணக்கத்திற்கு தகுதியா அல்லாஹ் விட்டுட்டு வேற யார கூப்பிடறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் கிடைச்சது? என்ன ஆதாரம் கிடைச்சது? அல்ல அல்லாஹ் விட்டுட்டு மத்தவன்ட்ட கேக்குறீங்களே, அல்லாஹ் விட அவன் பெரிய ஆளா, துணிஞ்சவனா, ஆற்றல் இருக்குதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. எங்க ஒரு நாளைக்கு நம்ம தொழுகிறோம், அல்லாஹ் அக்பர்னு சொல்றோம் இல்லையா? சாதாரண விஷயம். அஞ்சு வேளை தொழுகிறோம். சுபு தொழுகையில ஒரு ஏழு தடவையாவது அல்லாஹ் அக்பர் சொல்லிடுறோம், பத்து தடவையாவது சொல்லிடுறோம். லுகர் தொழுகையில சொல்றோம், அசர் தொழுகையில சொல்றோம். ஒரு நாளைக்கு ஒரு நூறு தடவையாவது தொழுகையில அல்லாஹ் அக்பர்னு சொல்றோம். அல்லாஹ் அக்பர்னா என்ன? அல்லாஹ் மிக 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 பெரியவன், அதான் வார்த்தை. அல்லாஹ் மிக மிக பெரியவன் உயர்த்தி போற்றி நம்ம தொழுகிறோம்னா நாம போய் கல்ல வணங்கலாமா? கபரை வணங்கலாமா? கபர்ல அடங்கியவர்கிட்ட உதவி தேடலாமா? அட மிக மிக பெரியவன்ட்ட கேட்டுட்டோமே, அவன்கிட்ட ஆகாதா இவன்ட்ட ஆக போகுது? யோசிக்க வேண்டாம். அட இறைவன் மிக பெரியவன் சொல்லிக்கிட்டு இறைவனுக்கு கூட்டாளிய ஒருத்தனை அமைச்சுக்கிட்டா அது எவ்வளவு பெரிய கேவலம். இது கேவலமான கொள்கைன்னு நாங்க மட்டும் சொல்லல, நபிமார்கள் சொன்னார்கள். அப்ப அல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றான்னா, உங்களை மாதிரி அடிமைட்ட போய் கேட்கறீங்களே, அவங்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது உயர்வு தாழ்வு இருக்குதா? ஏற்றத்தாழ்வு இருக்குதா? நீங்க பெரியாள் அவர் சின்னாளா, அல்லது நீங்க சின்னாள் அவங்க பெரியாளா? இறைவனுக்கு அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்களா? இறைவன் ஒப்பந்தம் பண்ணாங்களா? உங்க பாவத்துக்கெல்லாம் அவங்க பொறுப்பெடுத்துக்கிறேன்னு உங்கள்ட்ட சொன்னாங்களா? அப்படி கேட்கிறான் அல்லாஹ். அப்ப எவ்வளவு கேடுகிட்ட ஒரு காரியத்தை இந்த சமுதாயம் செய்யுது. அத இந்த இத்தனை நபிமார்கள் எல்லாம் எப்படி சொன்னாங்களோ அதே வரிசையில வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதைத்தான் சொல்றாங்க. ஏன் இது உங்களுக்கு இது சம்பவமா தொகுத்து சொல்றேன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை செய்யும் போது என்னடா இவர் புதுசா சொல்றாருன்னு மக்கத்து காஃபிர்கள் நினைச்சாங்க. அதுக்குத்தான் அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? நீ சொல்றது புதுசு இல்ல, இப்படித்தான் உனக்கு முன்னாடி எல்லா நபிமார்களும் சொன்னார்கள்னு புதுப்பிக்கிறான், அதை எடுத்து நினைவூட்டுறான். அது மாதிரி நாங்க சொன்ன உடனே இந்த Thowheedh ஜமாத்துக்காரங்க புதுசு புதுசா சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. நாங்க சொல்றது Quran சொல்றோம், Quran உடைய ஆயத்தை எடுத்து காட்டி சொல்றோம். நபிமார்கள் சொன்னதைத்தான் சொல்றோமே தவிர கூட குறைய இட்டு கட்டி சொல்ற ஒரு பழக்கம் இந்த ஜமாத்துல கிடையாது. நாங்க எந்த கொள்கையை சொல்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்தை ஒன்று திரட்டி அந்த சமுதாயத்துக்கு விருந்து போட்டு அவர்கள்ட்ட விசாரிச்சு அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை பண்ணாங்கல்ல, உங்க முன்னோர்கள் சொன்ன கொள்கையெல்லாம் தூக்கி விட்டுட்டு தூக்கி வீசிட்டு கடாசிட்டு அல்லாஹ் மட்டும் வணங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த கொள்கையைத்தான் நம்ம சொல்றோம். எந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று அந்த வெளிநாட்டு அரசர்கள் விசாரித்தார்களோ, அந்த ஹெர்குலிஸ் மன்னன் விசாரித்தானோ, அப்பொழுது அபூ சுஃபியான் சொன்னார்களே, லினத்ருக்கு மா அமர ஆபாவுனா, எங்களுடைய முன்னோர்கள் சொன்னதையெல்லாம் விட்டுவிட வேண்டும் என்று இந்த முகமது சொன்னார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்களோ அதைத்தான் நாங்க சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அதையும் அல்லாஹ் Quran ல ரொம்ப அழகா சொல்றான் பாருங்க. மூன்றாவது அத்தியாயத்துல அறுபத்தி நான்காவது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், குல், நபியை நீ போய் கூப்பிடு. யார? வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், அவங்கள போய் கூப்பிடு. யா அஹ்லல் கிதாப் தஆலவு இலா கலிமத்தின் சவாயிம் பைனனா வ பைனக்கும் அல்லா நஅபுத இல்லல்லாஹ் வலா நுஷ்ரிக் பிஹி ஷைஆ. யோசித்து பாருங்கள் யூதர்களே, கிறிஸ்தவர்களே, உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில இருக்கின்ற அந்த ஒரு கொள்கை, அதன் பக்கம் சேர்ந்துக்கலாம் வாங்க.
எந்த கொள்கை? அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது.
Tamil Nadu Thowheedh ஜமாஅத்தின் அரும் பணிகள். Islam கூறும் அனைத்து பணிகளையும் Quran மற்றும் நபி வழியின் அடிப்படையில் செயல்படுத்தும் முதன்மையான அமைப்பு தமிழ்நாடு Thowheedh ஜமாத். பிற மத மக்களுக்கு Islam த்தை எடுத்துரைக்க அழைப்பு பணி. Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக அனைத்து உதவிகளுடன் முற்றிலும் இலவசமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என தனித்தனி பயிற்சி மையங்கள். முஸ்லிம் சமுதாயத்தில் காணப்படும் பலவித தீமைகள் மற்றும் மூட நம்பிக்கைகளை களைவதற்கு பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள், வரதட்சணை ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வு கூட்டங்கள் மற்றும் வாங்கிய வரதட்சணையை திருப்பிக் கொடுக்கும் நிகழ்ச்சிகள், உயிர்காக்கும் இரத்த தானங்கள், இலவச மருத்துவ முகாம்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள், ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், இலவச சீருடைகள், நோன்பு பெருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட பித்ரா விநியோகம் மற்றும் ஹஜ் பெருநாளின் போது கூட்டு குர்பானி திட்டம், இன்னும் ஏராளமான பணிகளை செய்து வரும் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது. எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் வங்கி.